கொடுத்து எலிவேஷனுக்கு மூணு கலர் மட்டும் யூஸ் பண்ணி இந்த வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கை அழகா கிராண்டா எடுத்து காமிச்சிருக்காங்க. அண்ட் ஓவரால் எலிவேஷனை ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்காக மேல டாப்ல நிறைய ஸ்பாட் எல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடியில தார் ரோடு இருக்குது. அண்ட் வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏத்துறதுக்காக பெரிய டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டல செஞ்ச ஐரன் கேட் டூ டேப்ல போட்டிருக்காங்க. கேட் ஓபன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான கார் பார்க்கிங் சைஸ் பத்துக்கு பதினொன்னு அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே பிரவுன் கலர் காம்பினேஷன்ல ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. பார்க்கிங்லேயே இந்த வீட்டுக்கான நைன் தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சைட்டுக்குள்ள நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா அத்திக்கடவு தண்ணி வந்து கொடுக்குறாங்க. வீட்டோட காமன் பாத்ரூமுக்கு வெளியில வாஷிங் மிஷினுக்கான கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டேர் கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கான அவுட் சைடு காமன் பாத்ரூம் ஏழுக்கு மூணு அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாத்ரூமை நம்ம இந்த வீட்டோட கிட்ஸ் பெட்ரூம்ல இருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ள இருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம், வெளியில இருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். பார்க்கிங்கோட north and east facing wall ஃபுல்லோவுமே double colour காம்பினேஷன்ல கிளாசி டைல்ஸ்ல டைல்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்ல உட் கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு ரெண்டு லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணதும் வீட்டுக்கான ஹால் சைஸ் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸ்ல நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஹாலோட வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே உட்ல தான் போட்டிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே லைட் கலர் காம்பினேஷன்ல டூ பை ஃபோர் சைஸ்ல கிளாசி ஃபினிஷ் வெட்டிஃபைட் டைல்ஸ்ல டைல்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன். ஸோ கிச்சனோட என்ட்ரன்ஸ்ல சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸ்க்கு அடுத்து இந்த வீட்டோட கிச்சனை ஆக்சஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான சைஸ் பத்துக்கு ஆறுங்கிற சைஸ்ல நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃப்ளோவுமே கீழ இருந்து மேல வரைக்கும் கிளாசி டைல்ஸ்ல டைல்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்ல கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பேக் சைட்ல சீலையில பெரிய வால் செல்ஃபும் மேல காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்து மேல டாப்ல நிறைய திங்ஸ்லாம் வந்து ஸ்டோரேஜ் பண்ற மாதிரி ஸ்பேஸ்லாம் வந்து கொடுத்து சூப்பரா பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த கிச்சன் இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச கிச்சனா தான் இருக்கும். கிச்சனுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். வீட்டுல வர ரெண்டு பெட்ரூமுக்குமே வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல இந்த வீட்டுக்கான மாஸ்டர் பெட்ரூம் நல்லா பெருசாவே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. நாலே காலுக்கு அஞ்சுங்கிற சைஸ்ல இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பாக்குறதுக்கு அழகான டிசைன்ல டைல்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர்ற பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பிரீமியமா போட்டிருக்காங்க. ஸோ பாத்ரூம் தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸுமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியா வச்சிருக்காங்க. அடுத்து மாஸ்டர் பெட்ரூம் பக்கத்துல இருக்கிற கிட்ஸ் பெட்ரூம். ஸோ வீட்டில் வர ரெண்டு பெட்ரூமுக்குமே ஒரே டிசைன்ல டோர் போட்டிருக்காங்க. எட்டுக்கு பதினொன்னு அப்படிங்கிற சைஸ்ல இந்த வீட்டுக்கான செகண்ட் பெட்ரூம் கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக மேல காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் பெட்ரூமோட வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாத்ரூமை நம்ம உள்ள இருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம், வெளியில இருந்து ஆக்சஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏழுக்கு மூணுங்கிற சைஸ்ல இந்த காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட லொகேஷனை நான் மறுபடியும் சொல்றேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் டு அவினாசி போற நேஷனல் ஹைவேல இருந்து அரசூர் போற ரோட்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க அரசூருக்கு முன்னாடியே ஜஸ்ட் அவினாசி ரோட்ல இருந்து முந்நூறு மீட்டர்லேயே ஒரு பிரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ள இந்த வீடு வந்து லொக்கேட் இருக்குது. ஸோ இன்னைக்கு ரேட்டுக்கு இந்த பட்ஜெட்ல வந்து இந்த ஏரியாவில் வீடுங்களே கிடையாது. ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லுமே ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷன்ல கிரானைட்ல வந்து ஃபினிஷிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல ரீலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ டெரஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ இங்க இருந்து மேலே இன்னொரு பில்டிங் எடுக்கிறதுக்கான பீம் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டெரஸோட ரைட் கார்னர்ல நல்ல தண்ணிக்கும் செப்ப தண்ணிக்கும் தனித்தனியா டூயல் வாட்டர் டேங்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் துணி காய போறதுக்காக எம்எஸ்ல டி ஆங்கிள்ஸ் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மெயினான லொகேஷன்ல ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல இந்த வீடை கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ சீக்கிரமா நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் இல்லைன்னா வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணிட்டு நீங்க நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக விசிட் பண்றீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீட்டோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பா போட்டிருக்க பிரைஸ்ல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள். மீண்டும் அடுத்த ஒரு ஷோல அடுத்த ஒரு அழகான சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.